வணக்கம். கணவனை இழந்த பெண்கள் பொட்டு வைக்கலாமா, பூ சூடலாமா?
<laughs> இது நல்ல கேள்வி. கணவனை இழந்த பெண்கள் தலையிலே பூச்சூடலாமா, பொட்டு வைக்கலாமா? கல்யாணத்துக்கு முந்தி குழந்தையாட்டு அந்த பெண் பிள்ளை பிறந்த உடனே அதை பெற்ற தாய் தந்தையர் அந்த குழந்தைக்கு என்ன அழகாக பூவெல்லாம் வைத்து பள்ளிக்கூடத்துக்கு விடும்போதும், அவள் பருவமடைந்த போதும், அதன் பிறகு திருமணம் செய்த போதும் வழி வழியாக அவள் பூ வைத்து அழகு பார்ப்பது உண்டு. கணவன் என்பவன் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வரக்கூடியவன். அதே கணவன் இறந்து விட்டவுடன் இந்த பெண்ணினுடைய வளையலை கலத்துவதும் பூவை எல்லாம் எடுப்பதும் அவளை வெள்ளை ஆடை உடுப்பதும் இது மிகப்பெரிய முட்டாள்தனமான செயலாகும். ஒரு காலத்தில் பெண் திருமணம் செய்தவுடன் அவள் கணவனானவன் இறந்து விட்டால் இவள் நேராக சென்று அவன் எரியும் அந்த எரியக்கூடிய நெருப்பில் இவள் இறங்கி இறந்து விட வேண்டும். அவள் நான் இறக்க மாட்டேன் என்று சொன்னால் அவளை குண்டு கட்டாக தூக்கி அவள் கணவன் எரியும் நெருப்பிலே போட்டு விடுவார்கள். அன்றைக்கு தாலி கட்டி அன்றைக்கு இறந்தாலும் இதே நிலைதான். ஆக பெண்ணடிமை எவ்வளவு கொடுமையாக இருந்திருக்கிறது. நம்ம நூல் என்ன சொல்லுகிறது? பெண்பாவம் பாராதே பேணியிரு என் மகனே, ஆணும் பெண்ணும் கூடி ஆச்சாரம் செய்திடுங்கள். ஒரு பெண்ணை திருமணம் செய்தவுடன் அவன் இறந்து விடுகிறான். கொஞ்ச நாளில் இறந்தவனை என்ன சொல்லுகிறோம்? ஐயாவிடம் சென்றிருக்கிறான். ஒரு உயிர், அதாவது ஒரு ஆன்மா, அது அந்த உடலை விட்டுவிட்டு ஆண்டவனோடு ஐக்கியமாகிற போது அந்த உயிர் ஆண்டவனாக மாறிவிடுகிறது. இப்பொழுது கணவனை இழந்த பெண் ஆண்டவனுடைய மனைவியாகிறாள். இந்த உலகத்தில் உள்ள படைத்த அத்தனை உயிர்களுமே பெண்கள். படைத்த ஐயா ஒருவனே புருஷன் ஆண். எனவே அவன் நம்மை அனைவரையும் ஐக்கியப்படுத்தக்கூடியவன். எல்லோருக்கும் மாப்பிள்ளை ஐயா தான். அதனால தான் நூல் என்ன சொல்லுகிறது? என்ன டங்கா பெண்களுக்கு இருக்கிறேன் மாப்பிள்ளையா என்று சொல்லும். ஆக எல்லோருக்கும் புருஷன் ஐயா. இடையில வந்து ஒரு ஆன்மா போனா வருந்த கூடலாமே தவிர ஒரு பெண்ணை இப்படி அல்லோலப்படுத்தக்கூடாது. அழுக்கு கச்சை அணிந்து அகிலம் சொல்லுகிறது. ஒரு டிசைன் போட்ட பட்டுப்புடவைகளை அவள் அணியலாம். அவள் நல்ல வளையல்கள் எல்லாம் சூடலாம். தன்னை நன்றாக அழகுபடுத்தலாம். இப்போ ஒரு நல்ல விழா இருக்கிறது என்று சொன்னால் கணவனை இழந்த பெண் அப்படி தலையிலே பூவெல்லாம் வைத்து இப்பொழுது அவள் ஐயாவினுடைய மனைவியாக வருகிறாள். அவளை வைத்து நல்ல காரியம் செய்ய வேண்டுமே தவிர அந்த கணவனை இழந்தவள் வருகிறாள் அமங்கலி என்று நீங்கள் அவளை தூற்றுவதாக இருந்தால் நீங்கள் உங்களுக்குள்ளே தப்பு பண்ணீர்கள். அவள் ஆண்டவனுடைய மனைவியாக அந்த இடத்திலே வருகிறாள். அப்படி ஆண்டவனாக வரக்கூடிய பிள்ளையை பூவே பூச்சூடி வா என்று நாம் அழகுபடுத்தி அவங்களை வரவேற்க வேண்டுமே தவிர அவர்களை மூலையிலே நாம் போட்டு ஒதுக்கிவிடக்கூடாது. நாளை நமக்கு என்ன நடக்கும் நமக்கு தெரியாத சொல்லுங்க. எனவே கணவனை இழந்த பெண்கள் நல்ல ஆடைகள் உடுக்கலாம், வேறு ஆசை இருந்தால் மறுமணம் செய்து கொள்ளலாம். எதையும் ஐயா குறை சொல்லவில்லை. எல்லாமே ஐயா தான். பிரபஞ்சமே அவன். அதில் தோன்றிய அத்தனை உயிர்களும் அவன். எனவே யாரையும் வேற்று பிரிப்பாக பிரிக்காதீர்கள். பெண்பாவம் பாராது பேணீரு என்று அகிலம் சொல்லுகிறது. எனவே கணவனை இழந்த பெண்களை ஆதரிப்போம். எல்லா விழாக்களிலும் அவர்களை முன்னின்று நாம் செய்ய சொல்லணும். விளக்கேத்தணுமா, அவங்க ஏத்துனா ஐயாவே ஏத்துனது மாதிரி என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு Ayyavazhi மக்கள் இந்த யாரையும் கணவனை இழந்த பெண்களை தயவு செய்து தவறாக பயன்படுத்த வேண்டாம். அவளுடைய மனைவி, அவனுடைய மனைவி, ஆண்டவனுடைய மனைவி என்பதை நீங்கள் மனதிலே நினைத்துக் கொள்ளுங்கள். அவ்வளவுதான். சும்மா பூ வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், நகைகள் போடலாம், பட்டு சாரி உடுக்கலாம், ஆடலாம், பாடலாம், விளையாடலாம். ஐயா உண்டு.